மற்றவர்களை கைப்பற்றுவதை விட உங்களை நீங்களே கைப்பற்றுவதுதான் மிகப்பெரிய இலக்கு. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உண்மையாகவே மாற்றத்தை கொண்டு வர விரும்புகிறீர்கள் என்றால் முதலில் அதற்கு உங்களது மனதில் மாற்றத்தை கொண்டு வாருங்கள். அனைத்துமே ஏதோ ஒரு காரணத்திற்காகத்தான் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எனவே அதை கேள்வி கேட்பதை விட்டுவிட்டு அதன் மேல் நம்பிக்கை வையுங்கள். உங்கள் அன்பு எந்த இடத்தில் நிராகரிக்கப்பட்டாலும் இழப்பு உங்களுக்கு இல்லை. உங்கள் மனதை நீங்கள் ஆளுங்கள், இல்லாவிட்டால் அது உங்களை ஆளும். அளவுக்கு அதிகமாக யோசிப்பதுதான் மகிழ்ச்சியற்ற தன்மைக்கான ஒரே காரணம். தினமும் காலையில் நாம் புதிதாக பிறக்கின்றோம் என்று நம் மனதை செய்கின்றோம் என்பதுதான் மிகவும் முக்கியமானது. உங்களை நீங்கள் முழுமையாக நேசித்தால் ஒருபோதும் மற்றவர்களை வெறுக்க மாட்டீர்கள். சூரியனையும் சந்திரனையும் நம்மால் ஒப்பிட முடியாது, ஏனெனில் அவை அதற்குரிய நேரத்தில்தான் பிரகாசிக்கும். அதுபோலவே ஒருபோதும் உங்கள் வாழ்க்கையை மற்றவர்களோடு ஒப்பிடாதீர்கள். கடந்த காலம் உங்களை இன்னும் சிறந்தவனாகத்தான் மாற்ற வேண்டும், கசப்பானவனாக அல்ல. புரிதல் எங்கே இருக்கிறதோ அங்குதான் அன்பு பிறக்கும். உங்கள் மனம்தான் அனைத்துமே. நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அதுவாகவே ஆகிறீர்கள். உங்கள் வாழ்க்கையை பற்றி முழுமையாக அறிந்த பின்னரும் கூட உங்களிடம் தொடர்ந்து அன்பு செலுத்துபவன் தான் உண்மையான நண்பன். ஒரு நாள் உங்களது வாழ்க்கையை நீங்கள் திரும்பி பார்ப்பீர்கள். அப்பொழுது ஒன்றுமே இல்லாத விஷயங்களுக்காக ஏன் இவ்வளவு கவலைப்பட்டோம் என்பதை நீங்கள் உணர்வீர்கள். பறக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் முதலில் உங்கள் சுமைகளை வீசி எறியுங்கள். தீமையை நன்மையால் வெல்லுங்கள், பொய்யினை உண்மையால் வெல்லுங்கள். உங்களை நீங்கள் முழுமையாக நேசித்தால் போதும், மற்றவர்களை வெறுக்க மாட்டீர்கள். உங்களுடைய வார்த்தைகளால் ஒருவரை மற்றொருவருக்கு எதிராக திருப்புவது நல்லதல்ல. பொய்யை திணித்து கூறி பிறர் மனம் நோகும் விதத்திலும் பேச வேண்டாம். தோன்றிய அனைத்தும் ஒரு நாள் அழியும். இதை குறித்து வருந்துவது அருவுடைமையாகும். பெண்களின் நிம்மதியே நாட்டின் நிம்மதி. வீண் பேச்சால் தேவையற்ற சிரமம் வரும் என்பதை உணர்ந்து அதை தவிருங்கள். தன்னை வெல்வது மற்றவர்களை வெல்வது விட பெரிய பணி. தீமையை தவிர்த்து நன்மையை செய்ய பழகுங்கள். இதனால் மனம் தூய்மையாகும். இந்த நொடியை சந்தோஷமாக வாழுங்கள். நிகழ்காலத்தை சந்தோஷமாக வாழ்வதுதான் வாழ்க்கையை இனிமையாக மாற்றும். காரணமின்றி வாழ்க்கையில் யாரையும் நாம் சந்திப்பது இல்லை. பாலமாக சிலர், பாடமாக சிலர். மனதில் குற்றமான நோக்கமே இல்லாமல் செய்கின்ற நல்ல செயல்களே அறம். அந்த அறம் தன்னலம் அடைவதாக இருந்தால் அது வெறும் ஆடம்பரம். கீழ்த்தரமான தந்திரங்களாலும் செயல்களினாலும் இந்த உலகில் மகத்தான செயல்கள் எதையும் சாதித்துவிட முடியாது. உன்னை புரிந்து கொள்ளாத எதுவும் உன்னுடன் நிலைப்பது இல்லை. உன்னை புரிந்து கொண்ட எதுவும் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை. உடல் நோயற்று இருப்பது முதல் இன்பம். மனம் கவலையற்று இருப்பது இரண்டாவது இன்பம். பிற உயிர்களுக்கு உதவியாக இருப்பது மூன்றாவது இன்பம். இரும்பின் துரும்பையே அழித்துவிடும். நீங்கள் இரும்பாக இருக்கலாம், சிந்தனையில் துரு ஏறாமல் பார்த்து கொள்ளுங்கள். சில நேரங்களில் நீங்கள் சிறந்ததை பெறுவதற்கு முன்பு சில மோசமானவற்றை சந்திக்க வேண்டியிருக்கும். எந்த காலம் காயை கணிக்கிறதோ அதே காலம் கனியை அழகாகவும் செய்கிறது. சில உறவுகளில் இருந்தும் சூழ்நிலையிலிருந்தும் நீ விடுதலை அடை. ஏனென்றால் பாசம் தேடி அலைவதில் பாதி வாழ்க்கையும் பாசம் வைத்து அழுவதில் மீதி வாழ்க்கையும் தொலைந்து போகின்றது சிலருக்கு. நீ வாழ்ந்தால் உன்னை சுற்றி இருக்கும் சிலர் பொறாமையில் பேசுவார்கள், தாழ்ந்தால் உன்னை கேவலமாக பேசுவார்கள். அவர்களுக்காக பொருட்படுத்தாதே. வாழ்வில் ஒரு சிலருக்கு நாம் பாரமாய் இருப்பதை விட அவர்களை விட்டு தூரமாய் இருப்பது நன்மையானது. கலன்று விழும் வரை சிலரின் முகமூடிகளை முகம் என்றே நம்பிக்கொண்டிருக்கின்றோம். அது நம்முடைய அதிபுத்திசாலித்தனம். வாழ்வில் நீயாக யாரையும் தேடி போகாதே, அவதிப்படுவாய். உன்னை தேடி வரவை உன் வாழ்வு அவ்வளவுதான் என உன்னை சுற்றி இருப்பவர்கள் நினைக்கலாம். அந்த நினைப்பை தவிடு பொடியாக்கு. என்னிடம் பேசு என்று யாரிடமும் கெஞ்சாதீர்கள். பின்பு அவர்கள் அதையே ஒரு பழக்கமாக மாற்றி விடுவார்கள். வெறுக்கின்றார்கள் என்று தெரிந்தும் சிலரை பின் தொடர்ந்தால் வலியும் வேதனை மட்டுமே உனக்கு மிஞ்சும். உங்களின் மௌனம் யாரை பாதிக்கவில்லையோ அவர்கள் உங்களிடம் பொய்யாகத்தான் பழகி கொண்டிருக்கிறார்கள் என்று அர்த்தம். ஒருவர் உங்களுக்காக நேரம் ஒதுக்கி பேசுவதிலேயே தெரிந்து கொள்ளலாம் அவர்களுக்கு நீங்கள் எவ்வளவு முக்கியம் என்று. ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அன்பை பிறரிடம் பிச்சை எடுப்பதற்காக உங்களின் பெற்றோர் உங்களை பெற்றெடுக்கவில்லை. நம்பியவர்களை ஏமாற்றுகிறார்கள் சிலர். ஏமாற்றியவர்களை நினைத்து மனம் வேதனைப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள் பலர். இரண்டுமே வாழ்வை அழித்துவிடும் என்று தெரியாமல் பேச நேரமில்லை சிலருக்கு, பேச யாரும் இல்லை பலருக்கு. நேரம் ஒதுக்கி உங்களிடம் பேசுபவர்களை கொஞ்சமாவது மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஏனெனில் அவர்கள் செலவு செய்வது நேரத்தை அல்ல, அவர்களின் வாழ்க்கையை. நம்மிடம் பேச்சை நிறுத்தியவர்கள் எல்லாம் நம்மை பற்றி பிறரிடம் பேச தொடங்குவார்கள். அவர்களை கண்டு கொள்ளாமல் நகர்ந்து கொண்டே செல்லுங்கள். யார் உன்னை எந்த தூரத்தில் வைக்கிறார்களோ அந்த தூரத்தில் இருந்தே வாழ கற்றுக்கொள். வாழ்க்கை உனக்கு நிறைய விடயங்களை கற்றுத்தரும். நம்மை ஒருவருக்கு பிடித்தால் போதும், நாம் என்ன பேசினாலும் ரசிப்பார்கள். பிடிக்காமல் போனால் நாம் எப்படி பேசினாலும் வெறுப்பார்கள். சிலருக்கு வேண்டும் போது வேம்பும் இனிக்கும், வேலை முடிந்து விட்டால் வெல்லமும் கசக்கும். எனவே யாரிடமும் அன்பிற்காக கெஞ்சி நிற்காதே.
புரிந்து கொண்ட பிறகு நேசியுங்கள், அல்லது நேசித்த பிறகாவது புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். புரிதல் இல்லாத நேசம் நெடுநாளைக்கு நீடிக்காது. ஏனென்றால் அது பகைவர்களை காட்டிலும் பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியது. விட்டுத்தரத்தான் ஆளு இல்லை, ஆனால் விட்டு செல்ல ஆயிரம் உறவுகள் உண்டு. புரிதல் இல்லா நிலையில் எப்பொழுது நம் பேச்சுக்கு ஒருவரிடத்தில் மதிப்பு இல்லை என்று தெரிகிறதோ அந்த இடத்தை விட்டு விலகிவிடுங்கள். அவர்கள் நம்மை தேடும் அளவிற்கு யாருக்காகவும் உன்னை மாற்றிக்கொள்ளாதே. ஆனால் உன்னை புரிந்து கொண்டு தன்னையே மாற்றிக்கொள்பவர் கிடைத்தால் அவர்களை ஒருபோதும் நினைத்து தொலைத்து விடாதே. நம்மை நாமே புரிந்து கொள்வது இல்லை. அதனால் தான் உங்களை பிரிந்து கொண்டவர்களை பற்றி யோசித்து யோசித்தும் உங்களை பற்றி மற்றவர்களின் தவறாத புரிதலுக்காகவும் எப்பொழுதும் கண்கலங்கி விடுகின்றோம். புரிதல் நம்மில் தொடங்கட்டும், பின் மற்றவர்களின் புரிதலின் தவறை சரியாக புரிய செய்வோம். அதிக அன்பினால் நமக்கு பிடித்த உறவுகளுடன் நீண்ட காலம் வாழ முடியாது. அதிக புரிதல் தான் உங்களை நீண்ட காலம் வாழ வைக்கும். எனவே உங்களை புரியாதவர்களை நினைத்து கலங்குவதை விட்டுவிட்டு உங்களை புரிந்தவர்களை ஒருவர் என்றாலும் அவரோடு அன்பாக இருக்க பழகி கொள்ளுங்கள். வாழ்க்கை வசந்தமாகும். ஒருவரை நண்பராகவோ அல்லது உறவாகவோ தேர்வு செய்யும் போது மிகவும் கவனமாக செயல்படுங்கள். ஏனெனில் இங்கு நிஜமுகத்துடன் சுற்றுபவர் குறைவு. சிரிப்பவர்களை எல்லாம் நம்பி விடாதே. அவனவன் சிரிப்புக்கு பின் ஆயிரம் உள்ளர்த்தங்கள் நோக்கங்களும் இருக்கலாம். தேவையின் போது அட்டை போல் ஒட்டி கொண்ட மனிதர்கள் தேவை முடிந்த பின் யார் என்று தெரியாதது போல் நடந்து கொள்வது வலிக்கத்தான் செய்யும். இதை புரிந்து நடந்து கொள். நீங்கள் எப்பொழுது உண்மையான உறவாக ஒருவரை காண்கிறீர்களோ அப்பொழுது முகத்தை பார்க்காமல் அகத்தை பாருங்கள். அது வாழ்க்கையை வசந்தமாக்கிவிடும். துயரம் என்பது உன்னை சிதைக்க வருவது அல்ல, உன்னை சுற்றியுள்ள போலி முகங்களின் முகத்திரையை கிழிக்க வருவது. பாசம் என்று பாசாங்கு செய்யும் உறவு பணம் இன்றி புகழிழந்து மதிப்பு மங்கையில் நிச்சயம் காணாமல் போய்விடும். பாசமானவனுக்கு மோசம் செய்பவன் தன்னை விட மோசமானவனால் நாசமாவான். கர்மா அதிக சக்தி வாய்ந்தது. இனி இவன் மீளவே முடியாது என்று எண்ணும் அளவு தோற்றுப்பார். சுற்றி இருப்பவர்களின் தேர்ந்த நடிகர்கள் யார் யார் என்பதை புரிந்து கொள்வாய்.
எந்த உறவிலும் அடுத்தவர் வாழ்வில் நம்முடைய இடம் எது என்பதை தெளிவாக புரிந்து கொண்டால் மட்டுமே உறவுகள் நீடிக்கும். என்னதான் உரிமையுடன் இணைத்து பழகினாலும் நாம் யாரே என்று உணர வைத்து விடுகிறார்கள் சில உறவுகள். பிறரிடம் மன்றாடித்தான் உன் பக்கம் நியாயங்களை எடுத்துச் செல்ல வேண்டும் என்றால் உன் மனதுடன் கொஞ்சம் போராடி அவர்களை விட்டு விலகுவதே நலம். பிறர் உங்களை பற்றி புறக்கணிப்பதைக் கண்டு மனம் தளராதீர்கள். பறவைகளின் புறக்கணிப்பில்தான் அதன் குஞ்சுகள் சிறகுகள் விரிந்து பறக்கும். எல்லோரையும் நம்பிவிடாதே, ஏமாற்ற பலர் இருக்கிறார்கள். கோபப்படாமல் இருந்து விடாதே, கோமாளியாக்கி விடுவார்கள். தன் காரியத்திற்காக பழகும் உறவை விட எந்த காலத்திலும் நம்மை கைவிடாத உறவே சிறந்தது. படிப்பு கற்றுத் தருவதை விட சிலரின் நடிப்பு சிறப்பாக கற்றுத்தரும் வாழ்க்கையை. உண்மையான உறவு என்று எதுவும் இல்லை. உண்மையான உறவு கூட உதறிவிடும் உன் நிலை சற்று தாழ்ந்தால். மௌனத்தில் உள்ள வார்த்தைகளையும் கோபத்தில் உள்ள அன்பையும் யாரால் உணர முடிகின்றதோ அவர்களே நமக்கு கிடைத்த உன்னதமான உறவு. தேவையில்லாமல் பேசுவதை விட அமைதியாக இருந்து விடுங்கள். நம் மனது புரியாத யாருக்கும் நம் வார்த்தைகளும் புரியாது. எவ்வளவோ எடுத்து சொல்லியும் புரிந்து கொள்ளாத உறவுகளுடன் சேர்ந்து இருப்பதை விட, அவர்களின் வெறுப்பை சம்பாதிப்பதை விட அவர்களை விட்டு விலகி இருப்பது எவ்வளவோ மேல். நம்மை ஒருவர் வேண்டாம் என்று விலகி போகும்போதுதான் நம்மால் ஒருவர் காயப்பட்ட வலியை நம்மால் உணர முடிகிறது. ஒருவரை கண்மூடித்தனமாக நம்பினால்தான் பல இரவுகள் கண்மூடி கூட தூங்க முடியாமல் போகும். சிலருக்கு நாம் மட்டுமல்ல, நம்முடைய அன்பும் தொல்லையாகத்தான் தெரியும். உங்களை வெறுத்தவர்களை நினைவில் வையுங்கள். நீங்கள் எவருக்கும் சலித்தவர் அல்ல என்று உணர்ந்து கொள்ளுங்கள். உங்களை விட்டு கடந்து போன உறவுகளை நினைத்து கவலைப்படாதீர்கள். இதற்கு மேலும் கவலைப்படவிடக் கூடாது என்பதற்காகத்தான் அது கடந்து போயிருக்கிறது என்று மனதை தேற்றிக் கொள்ளுங்கள். புரிந்து கொள்ளப்படாத விட கொடுமையானது நம்மை நேசித்த உறவுகளே நம்மை பற்றி தவறாக புரிந்து கொள்வது. நம் வலியை புரிந்து கொள்ள முடியாத உறவுகளால் நம் அன்பையும் புரிந்து கொள்ள முடியாது என்பதை மட்டும் மனதில் பதிய வையுங்கள். அப்படியான உறவுகளிடம் கவலை கஷ்டத்தை கதைப்பதற்காக மட்டுமல்ல, எந்த தேவைக்காகவும் தொடர்பு கொள்ளாதீர்கள். அவர்கள் விலகியே இருக்கட்டும். நம் அன்பை உதாசீனம் செய்வர்கள் நமக்கானவர்கள் அல்ல என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் பேச்சே காதில் விழாத போது அன்பு மட்டும் விளங்கவா போகிறது? அதை விட விலகுவதே சிறந்தது. உங்களை புரிந்து கொண்டவர்கள் கோபப்படுவது இல்லை. உங்களை புரியாதவர்களின் கோபத்தை நீங்கள் பொருட்படுத்த வேண்டியது இல்லை.
உண்மையான அன்பு உடையப்படுகிறது என்றால் உங்களை எவரும் சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்றுதான் அர்த்தம். உங்களை புரிந்தவர்களுக்கு மட்டும் நல்ல புத்தகமாக இருந்தால் போதும். புரியாதவர்களுக்கு புத்தகத்தின் அட்டைப்படமாக கூட இருந்து விடாதீர்கள். பேசி தீருங்கள், பேசியே வழக்காதீர்கள். உரியவிடம் சொல்லுங்கள், ஊரெல்லாம் சொல்லாதீர்கள். சங்கடமாய் இருந்தாலும் சத்தியமே பேசுங்கள். எதிர்த்தரப்பும் பேசட்டும், என்னவென்று கேளுங்கள். சீக்கிரம் தீர்வு வரும் பாருங்கள். யாரிடம் பகையில்லாமல் புன்னகைத்து வாழுங்கள். ஏனென்றால் வாழ்க்கை குறுகியது, மிகவும் அழகானது. நீ ஒருவருக்கு 1000 விதத்தில் உதவி இருக்கலாம். ஆனால் ஒரு முறை அவர் உன்னிடம் குறை கண்டிருப்பேன். அந்த கணத்தில் நீ செய்த உதவிகள் அனைத்தையும் மறந்து போவார்கள். எதிலும் அளவோடு இருந்தால் அவமதிப்பும் தேவையில்லை, அவமானப்படவும் தேவையில்லை. அளவோடு அன்பு காட்டுபவர்களில் அதிகமாக அன்பு காட்டியது எம் தவறுதான் என்பதை அதிகமானவர்கள் புரிய வைத்து விடுகிறார்கள். அளவோடு பழகு என்றால் புரிவது இல்லை. அவமானப்பட்ட பிறகுதான் மனசுக்கு தெரிகிறது பழகியே இருக்கக்கூடாது என்று. சுய மதிப்பை இழந்துதான் நன்மதிப்பை பெற வேண்டும் என்றால் அந்நன்மதிப்பு அல்ல, அவமதிப்பு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நிராகரிப்பை விடவும் வேதனை தருவது நாம் நம்புவோரின் அவமதிப்பு மட்டுமே. நொடிக்கு நொடி மாறிக்கொண்டே இருப்பது நேரமும் காலமும் மட்டுமல்ல, சில மனிதர்களின் மனமும் தான். எப்படி போனால் என்ன என எண்ணுபவர்களை விட தன்னால் வருந்துவிடக் கூடாதே என நினைப்பவர்களைத்தான் இங்கு அதிகமாக வருத்தத்திற்கு ஆளாகின்றன. நேர்மையாய் வாழ்ந்து பார், எவ்வளவு துரோகிகளை கடந்து வர வேண்டும் என்பது உனக்கு புரியும். தன்னை மட்டும் நல்லவராய் காட்டிக்கொண்டு பிறரின் குறைகளை எல்லோரிடமும் விமர்சனம் செய்பவருடன் வேறு வழியின்றி வாழ நேர்ந்தால் மனசாட்சியை பூட்டி சாவியை தொலைத்து விட வேண்டும். தன் பார்வையில் உள்ள அழுக்கினை நீக்க தவறிய மனம்தான் காண்பவை எல்லாவற்றிலும் அழுக்கினை சாடுகிறது. உன்னை பற்றி புறம் பேசும் எந்த வாய்க்கும் நீ பயப்பட தேவையில்லை. உன் முன்னின்று பேச முடியாததற்கு அவர்கள்தான் வெட்கப்பட வேண்டும். உன்னை பற்றி குறை கூறுபவர்களுக்கு இந்த வார்த்தையை சொல்லி விட்டு விலகி விடுங்கள். வெட்டி தலை குனிந்து போகட்டும். எப்பொழுது நீ அடுத்தவர் குறைகளை குடைந்து குடைந்து கிளறத் தொடங்கினாயோ அப்பொழுதே நீ குறைந்து விட்டாய். குற்றம் காண்பதும் குறை கூறுவதும் பழக்கம் அல்ல, அது ஒரு மனநோய். உன்னை குறை கூறுபவர்கள் யாரும் யோகிமானவர்கள் அல்ல என்பதை உனக்கு புரியும் வரை உன் வாழ்க்கை நரகம்தான். விமர்சனங்களை காதில் வாங்காதீர்கள், வாய்க்காதீர்கள். அது நல்லதோ அல்லது கெட்டதோ அவை வாழ்வில் நிம்மதி இல்லாமல் செய்துவிடும். குறை கூறுபவர்கள் கூறிக்கொண்டே இருக்கட்டும், அவர்கள் வாய் வலிக்கும் வரை.
ஒருவரது முகத்தை பார்த்து எடை போடாதே. பாவம் போல் இருப்பவர்கள் எல்லாம் நல்லவர்களும் இல்லை, பயங்கரமாக இருப்பவர்கள் எல்லாம் கெட்டவர்களும் அல்ல. பழகிப்பார், பின்னர் புரிந்து கொள். வாழ்க்கை ஒரு வட்டம் என்பதை சிலருக்கு புரியவை. எந்த ஒரு உறவு உன்னை கேவலப்படுத்தியதோ, உன்னை அவமானப்படுத்தியதோ, உன் மதிப்பு மரியாதை இழக்க செய்ததோ, அந்த உறவே உன்னை தேடி வரும் அளவிற்கு வாழ்வில் உயர்ந்து காட்டு. இன்று இருப்பது போல் மனிதர்கள் நாளை இருப்பது இல்லை, மாறி இருப்பார்கள். ஒன்று பணத்தால் அல்லது குணத்தால். நான் உண்மையாக இருந்தால் அது சிலருக்கு பிடிக்காது. வேஷமில்லா அன்புக்குதான் வலியும் வேதனையும் சற்று அதிகமாகவே இருக்கும். நீ மரண தருவாயில் நின்றால் கூட சிலர் முன் அழுது விடாதே. இங்கு சிலருக்கு தேவை உன் மரணம் அல்ல, உன் அழுகைதான். எல்லாவற்றிற்கும் ஒரு வரையறை உண்டு, எல்லோரிடமும் ஒரு எல்லை உண்டு. அதை மீறும் போதுதான் கண்ணீரும் கவலைகளையும் உன்னை தொற்றிக் கொள்ளும். உங்கள் கோபத்தை தூண்டி உங்களை பேச வைத்து உங்களையே குற்றவாளியாக்க காத்திருக்கும் ஒரு கூட்டம். அந்த கூட்டத்திற்கு உங்கள் மௌனத்தை பரிசளியுங்கள். வெட்கி தலைகுனியட்டும். ஒருவர் செய்த தவறை மறந்து விடாதீர்கள். ஏனென்றால் அது அவர்கள் தெரியாமல் செய்தது. ஆனால் செய்த துரோகத்தை ஒருபோதும் மன்னிக்காதீர்கள். ஏனென்றால் அது அவர்களுக்கு தெரிந்தே செய்தது. முடிந்ததையும் சரி, இழந்ததையும் சரி, எப்பொழுதும் நினைவில் கொள்ளாதே. அது உன்னை வாழ விடாது. உங்களை உணராத இடங்களில் ஒதுங்கியே நில்லுங்கள். அதுவே உங்களுக்கு சிறந்தது. கஷ்டங்கள் கவலைகள் உனக்கு மட்டும்தான் என்று எண்ணி புலம்பாதே. இங்கு சந்தோஷத்தை மட்டுமே அனுபவிக்கும் மனிதன் எவரும் இல்லை. இங்கு பலரும் போலியான வாழ்க்கைதான் வாழ்கிறார்கள். அவர்களை பார்த்து நீ ஆதங்கப்படாதே. நல்லவனாயிரு, ஆனால் உன்னை மற்றவர்கள் பயன்படுத்தி தூக்கி எறியாமல் பார்த்துக்கொள். பகைவனானால் நீயும் பகைக்கொள், நட்பெனில் நீயும் நட்புக்கொள். எல்லோரையும் நம்புவது உன்னை தான் முட்டாளாக்கும். நல்லவர்கள் சாபம் விட்டால் அது பழிக்கும். ஆனால் சாபம் விடுகிறவர்கள் எல்லோரும் நல்லவர்களாக இருக்க மாட்டார்கள். வேஷம் இல்லாத அன்புக்கு தான் வலியும் வேதனையும் சற்று அதிகமாக கிடைக்கும். தாங்க பழகிக் கொள்ளுங்கள். வாழ்க்கையில் பணத்தை தொலைத்தவர்களை விட பணத்திற்காக வாழ்க்கை தொலைத்தவர்களே இங்கு அதிகம். உன்னுடன் இருப்பவர்களுக்கு ஓடாயிரு, உன்னை உதறி தள்ளி விட்டு போனவர்களுக்கு பாடமாக இரு. ஒவ்வொரு இரவும் தூங்க செல்லும் முன் அனைவரையும் மன்னித்து சுத்தமான மனதோடு தூங்கச் செல்லுங்கள். மனதில் யாருடைய பாரத்துடனும் தூங்கச் செல்லாதீர்கள். பொய்யான சில உறவுகளால் சில நேரம் எங்கே உறவுகள் என்று தேடத் தோன்றும். சில நேரம் எதற்காக இந்த உறவுகள் என்று நினைக்க தோன்றும். நாம் தேவையில்லை என்று சிலர் நினைக்கும் முன் நாம் விலகி நிற்க கற்றுக்கொள்வதுதான் சிறந்தது. தொலைந்து போகாமலும் தொந்தரவு செய்யாமலும் தேடும் போதெல்லாம் தென்படும் தூரத்தில் இருந்தால் போதும் என்றே முடிகிறது. ஒரு காலத்தில் நாம் கொண்டாடிய உறவுகள். யாரை எங்கே வைக்க வேண்டும் என்பதில் தெளிவாயிருங்கள்.
இல்லையெனில் நீங்கள் இருக்க வேண்டிய இடத்தில் இருக்க மாட்டீர்கள். எந்த உறவாக இருந்தாலும் அதில் உண்மையான பாசம் இருந்தால் மட்டுமே நீ விலகி நின்றாலும் அவர்கள் உன்னை விரும்பி வரும். வரவில்லை என்றால் அது பொய்யான உறவுதான். உலகத்திலேயே மிக அதிக போதை இது தெரியுமா? நமக்கு பிடிச்சவங்க பாசத்திற்காக நாம் ஏங்கி தவிப்பதுதான். சொந்தங்கள் வேண்டும் என்று நாம் தான் நினைப்போம். ஆனால் அவர்கள் ஒருபோதும் நினைக்க மாட்டார்கள். காரணம் பணம். இன்று பழகுவோர் நாளை விலகுவோர். உறங்க தொடங்கும் முன்பே பிரிவதற்கும் தயாராகிக் கொள்ளுங்கள். போலியான உறவுகள் உங்களை பற்றி உங்களுக்கு முன்னால் நல்லதும் உங்களுக்கு பின்னால் கெட்டதும் தான் பேசுவார்கள். அவதானமாக இருப்பதே நல்லது. எவ்வளவுதான் பாசம் வைத்தாலும் குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு நீங்கள் மூன்றாவது மனிதராகி விடுவதை யாராலும் தடுக்க முடியாது. எனவே கழற்றிவிடும் முகமூடுகளை முகம் என்று நம்பியிருக்காமல் எல்லாவற்றையும் அனுசரிக்க கற்றுக்கொள்ளுங்கள். உண்மையாக இருக்கின்றேன் என்று ஊமையாக இருந்து விடாதே. மதிக்க மாட்டார்கள், மிதித்து விடுவார்கள். ஒரே வார்த்தையில் எந்த உறவு முறியலாம். ஆனால் ஓராயிரம் முறை மன்னிப்பு கேட்டாலும் மீண்டும் பழைய நிலைமைக்கு அந்த உறவு வராது. நான் மிகவும் கஷ்டத்தில் இருக்கின்றேன் என்று சொல்லி பாருங்கள். அடிக்கடி அக்கறையோடு தொடர்பு கொள்பவர்களின் எண்ணிக்கை சற்று குறைய ஆரம்பித்துவிடும். ஒட்டாத உறவுகளை நம்பி உடைந்து போகாதே. உண்மையாயிருந்தால், உன்னை நேசித்திருந்தால் உன்னை உதாசீனப்படுத்தி சென்றிருக்க மாட்டார்கள். கவலைகளை விட்டு தள்ளு. தனியாக வந்தோம், தனியாகத்தான் போய் சேர போகின்றோம். இடையில் வந்தவர்கள் இடையிலேயே பிரிகின்றார்கள் என்று மனதை தேற்றிக்கொள். பார்ப்பவர்கள் என்ன நினைப்பான் என்று பயத்துடன் வாழாதீர்கள். படைத்தவன் என்ன நினைப்பான் என்று பயந்து வாழுங்கள். அதுதான் வாழ்க்கை. சிலரிடம் பேசி பயனில்லை எனினும் போது மௌனம் சிறந்தது. பேசுவதிலேயே எந்த அர்த்தமும் இல்லை எனினும் போது பிரிவு மேலானது. நல்லவர்களிடம் இருக்கும் ஒரு தவறுக்காக அவர்களை விட்டு விலகாதீர்கள். கெட்டவர்களிடம் இருக்கும் ஒரு நற்செய்திகளுக்காக அவரிடம் நெருங்காதீர்கள். இரண்டுமே பாதிப்பை ஏற்படுத்தும். சில உறவுகளிடம் இருந்தும் சூழ்களில் இருந்தும் நீ விடுதலை அடை. ஏனென்றால் பாசம் தேடி அலைவதில் பாதி வாழ்க்கையும், பாசம் வைத்து அழுவதில் மீதி வாழ்க்கையும் தொலைந்து போகின்றது சிலருக்கு. நீ வாழ்ந்தால் உன்னை சுற்றியிருக்கும் சிலர் பொறாமையில் பேசுவார்கள். தாழ்ந்தால் உன்னை கேவலமாக பேசுவார்கள். அவர்களை பொருட்படுத்தாதே. வாழ்வில் ஒரு சிலருக்கு நாம் பாரமாய் இருப்பதை விட அவர்களை விட்டு தூரமாய் இருப்பதே நன்மையானது. கழற்றி விடும் வரை சிலரின் முகமுடிகளை முகம் என்றே நம்பி விடுகின்றோம். அது நம்முடைய அதி புத்திசாலித்தனம். வாழ்வில் நீயாக யாரையும் தேடி போகாதே, அவமதிக்கப்படுவாய். உன்னை தேடி வரவை உன் வாழ்வுக்கு அவ்வளவுதான் என்று உன்னை சுற்றியிருப்பவர்கள் நினைக்கலாம். அந்த நினைப்பை தவிடு பொடியாக்கிவிடு. நீ எவ்வளவு கத்தினாலும் கேட்காத சில காதுகளுக்கு, அவர்களின் கண்களுக்கு விருந்தளி.